ஒரு பட்டனை அழுத்தும் போது மடகாஸ்கர் கரப்பான் பூச்சிகளுக்கு என்ன? அது நேர்மை அல்ல. இந்த முட்டாள்தனமான பட்டன்களின் காரணமாக.
அதை எடுத்துக்கொள், மூர்க்கமான பட்டனை.
ஐ ஓ, என்ன நடந்தது இப்போ?
ஓ, இன்னொரு விஷயத்தை நான் பெற போறேன் போல இருக்குது. வாய் வாய்.
ஆட்சி கூவல். ஆமா, கரப்பான் பூச்சிகள் ரத்து செய்யப்பட்டது போல இருக்கு. கொஞ்சம் கோக் குடிப்போம். ஓ ஆமாம், இது அற்புதம். நான் இந்த பெரிதான குப்பியில எல்லா கோக் பாட்டில்களை பிடிச்சு போட்டால் அதுக்கு மேல் சில குளிர்ச்சியா இருக்கும்.
ஹஹா, சூசி, நீ உன்னை பார்த்து பார்க்கணும்.
நீங்க முழுமையா ஈரமாறீங்க. நீங்க உண்மையில அந்த அனைத்து கோக்கள் குடிக்கல இல்லையா? என்ன பேசுறீங்க? ஓ இல்ல, அந்த பொத்தானுக்கு எதா நடக்குது? இது சிலிண்டர் ஆகி
சர்க்யூட்டிங்.
அதை மட்டுமல்லாமல் யாவற்றையும்.
இல்லை. ஓ வாவ், உங்களிடம் நிறைய மென்டோஸ் மிட்டாய் வந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு கோலா நீரூற்று நேரம். வாழ்த்துக்கள்.
What?
இந்த நீரூற்று கொஞ்சம் மிகுதியானது. நாம் அதிகத்தில் இதை நிறுத்த வேண்டியுள்ளது. ஆனால் நான் உங்களுக்கு எச்சரிக்க வேண்டும், இது மிகவும் கனமாக உள்ளது. ஹூ ஆம், கேக் உங்கள் தலையை விட பெரியதாக இருக்கிறது. என்ன வண்ணம் விசித்திரமாக இருக்கிறது. ஆஹா, இது உண்மையிலேயே அற்புதமானது. இது உண்மையிலேயே ருசியாக உள்ளது. இதனுடன் ஒரு மெழுகுவர்த்தியும் உள்ளது. அதனுடன் என்ன வருகிறது? அலோ, உதவி, தீ.
அங்கே என்ன நடக்கிறது? ஆமாங்க.
கேண்டியின் நிலை சரியாக இல்லை. இந்த பிரச்சனையை விரைவாக தீர்க்க வேண்டியது அவசியம் என்று நினைக்கிறேன். மற்றும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று புரிகிறது. டெர்ம் மற்றும் பீட் எங்களுக்கு உதவுவார்கள். பீட், என்னை உதவிகரமாக செய். இந்த தீயை அணைக்க. அருமை, உங்கள் உதவிக்கு புதிய நன்றி.
இங்கே வெப்பம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போது நான் மிகவும் நன்றாக இருக்கிறேன்.
Mozzarella candy and Susie, Susie me.
இதை நீ ஏமாற்ற வேண்டாம். சிவப்பு பொத்தான் சிறந்த தேர்வு. ஆனா ஒரு விஷயம், பொக்கான் வெடிக்க அவ்வளவு நேரம் இல்ல. அதனால சூசி, இந்த எல்லா கொத்துக்களையும் நீயே எடுத்துக்கொள்ள வேண்டும். அவன் நானே. இந்த கர்னல்கள் மிகவும் கடினம். எனது பல்லுகளாலும் இதை கையாள முடியவில்லை.
இவை பற்களை திருப்பி இடங்களில் வைக்க வேண்டும்.
என் வாயில் ஒரு துளை மட்டும் இருப்பதால் நான் வாழ முடியாது. அனைத்தும் தயாராக உள்ளது.
Asariture person adventure and mind.
சரி, இப்போதிலிருந்து பாப்பிங் செய்ய தொடங்குவதற்கு ஒருபோதும் மிகவும் தாமதமாகாதுன்னு நினைக்கிறேன். இந்த வெப்பமெல்லாம் எங்கிருந்து வந்தது? இங்கே ஏன் இவ்வளவு காய்ச்சல்? நான் வியர்க்கின்றேன். வாவ், இப்போது எனக்கு பாப்கார்ன் கிடைக்கிறது. சூப்பர். எனக்கு கூட சில கிடைக்கிறது. இது ரொம்ப குழு. குளிர்ந்ததும் சுவையாகவும் இருக்கு. ஹே சல்சி, அங்கே என்ன நடக்குது?
அந்த வெக்கிளி பொரியெல்லாம் எங்கே இருந்து வருகிறது?
அழுதே, இது அதிகம். நான் முடியாது.
இதை செய். இது மிகவும் சூடாக உள்ளது. உதவுங்கள்.
அது போதும், நான் உயிரோடே எரிந்தே போகப் போகிறேன். டாண்டி, என்னை காப்பாற்று, தயவு செய்து.
யாராவது வந்து என்னை காப்பாத்தினா நல்லா இருக்கும்.
இல்லையெனில் நான் எரிந்தே போகிறேன்.
மஞ்சள் பொத்தானே, நீயே என் கடைசி.
சாவி. பனி.
சுய்சி உங்களை கொஞ்சம் புத்துணர்ச்சி பெற அனுப்பினார்.
ஐயோ, அது வலிக்கிறது.
ஆனா இந்த ஐஸ்க்கு நன்றி. இங்கே வண்டி வெப்பமில்லை. இப்போது நான் எந்த கவலையும் இல்லாமல் என் சுவையான பொப்கார்னை சாப்பிடலாம்.
கேண்டி, உன் பார் பொத்தானை அழுத்தும் நேரம்.
உங்க கவனத்தை ஈர்க்கிறது எப்படி எனக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு பொத்தானை அழுத்துங்களேன். ஐயோ, அது வலிக்கிறது.
சரி, எனக்கு புரிந்தது, எனக்கு புரிந்தது. கத்த வேண்டாம். என் ஆசைகள் மற்றும் கனவுகளை அத்தனையுமையும் பச்சை பொத்தானில் போடப் போகிறேன். ஓ இல்லை, அவர்களா?
எனக்கு சிலந்திகள் வெறுப்பு. இல்லை.
தயவு செய்து. ஓ, எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக ஒரு சவாலாக அவங்களை ஊற்ற வேண்டும் என்றால். ஹே சிறியவர்களே, என் தோழிகாண்டியை சந்திக்க விரும்புறா? அவளை நீங்கள் காணும் நேரம் வந்துவிட்டது. போதும், நிறுத்து. நான் உன்னை வேண்டுகிறேன். அவங்க நிறைய இருக்காங்க. நான் என்ன செய்ய வேண்டும்? முடியாது. நான் கொசுக்களுடன் அதே பெட்டியில் இருக்க முடியாது.
உதவுங்கள், என்னை இங்கிருந்து வெளியே தூக்கி விடுங்கள்.
இங்கே.
எனக்கு நினைக்கிறேன் தட் இறந்த சமம் பிரகாசமான முடியை மிகவும் விரும்பியது.
ஆனால் நீண்ட நேரம் அல்ல. நீங்கள் ஒரு காலணியால் ஏதேனும் கரப்பான் பூச்சியை களையலாம். இதோ. ஆமா, அதை நான் இன்னும் பெற்றேன். உன்னுடைய ஸ்னீக்கர் எனக்கு இல்லை. ஆனால் எனக்கு இந்த வெள்ளை சிவிட் இருக்கிறது. இதுவே போதும். எங்கே இருக்கிறாய் நீ அருவருப்பான பூச்சி? ஹா, அங்கே ஒன்று மூட்டுக்கு மேல் இருக்கிறது. நான் உன்னை பிடிக்கப் போகிறேன். இது என் பிரச்சனைகளை தீர்த்து விட்டது போலிருக்கிறது. சில கரப்பான பிவிஏகளை ஒழிக்கிற நேரம் இது. கேண்டி, நீ இந்த பொருளுக்கு உள்ளே சுவாசிக்க முடியாது. இது மரணம் உண்டாக்கும். இங்க கெஸ் மாஸ்க் பிடி. இலக்கியம்.
அப்படி போடக்கூடாத கமைகள் உட்பரப்ப வேண்டாம் என்பதை எல்லோரும் அறிவார்கள். சரி, சிலந்திகள் தயாராகிவிட்டீர்களா? விடு.
வெல், முடிஞ்சது.
எனக்கு அப்படி தோன்றுகிறது. சூசி, பொத்தானை அழுத்துப்பது உன் திருப்பு.
எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு ருசியான ஏதாவது கிடைக்குமா? தயவு செய்து.
எப்படி முடியாது? உங்க என்ன பிரெஞ்சு ஃப்ரைஸ் இருக்குதே. பெட் ஆஃப் ரூம் சின்னதா உள்ளன.
அவ்வளவுதானா? இது எவ்விதமாயினும் ஒரு நகைச்சுவையா?
அதை விட சிறிய வருக்கையை நான் எப்போதும் பார்த்ததில்லை.
ஆனா இது இன்னும் ரொம்ப சுவையா இருக்குது. சாஸ் பத்தி என்ன? எனக்கு கொஞ்சம் வேண்டும்.
ஓ, அங்க நிறைய சாஸ் இருக்கும்.
எனக்கு என்ன? என்ன தவறு நடந்தது? அலட்சியம். நன்றி. இதரவல தெரிவ என்ன வேண்டும்?
கேண்டி, நீ காண்றியா? நீக்கு சின்ன வருதா? என்னையும் கிளிக் செய்ய வேண்டிய நேரம் இது.
இறுதியில் யாரோ ஒருவருக்கு அருமையான பரிசு கிடைச்சது.
கேண்டி, சூட்கேஸ்.
ஒட்டுமொத்த பணத்தை பெற்றீர்கள். எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பிடி.
அன்னைக்கு நான் பணக்காரனாகிறேன்.
ஐ, எனக்கும் கொஞ்சம் கொடு.
சிறிது மட்டும்.
அது கனமாக இருக்கிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்?
சரிதான். நீங்கள் என்னை கூண்டிலிருந்து வெளியேற உதவுவீர்கள். சுதந்திரம்.
நிகழ்ச்சியா?
ஆமாம், ஒரு நாள்.
பார்த்ததற்கு நன்றி.
கீழே உள்ளதை பற்றி சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த அளவிலான நொச்சளிக்காத பெரிய லாலிபாப்பை நான் இதுவரை பார்க்கவில்லை.
என்னுடையது கூட சுமார்தான். ஆனாலும் அது பெருசா இல்ல.
பெண்களே, இந்த முறை நிச்சயமாக நமக்கு அதிர்ச்சியாக நடந்தது. ஆனால் எல்லா தவறுகளிலும் கிட்டியே மிகவும் அதிர்ச்சியாக இருந்தாள்.
சரி, ஆனால் நீ சிஇஓ ஸ்பான்சையாவாக வேண்டும். ஏனெனில் உன்னிடம் சிறிய ஒன்று உள்ளது. அதை முயற்சி செய்வோம். நான் வாந்தி எடுக்காது என்பதை நம்புகிறேன். இது இத்தனை ருசியாயிருக்கும் என நினைக்கவில்லை.
மேற்கோள் உயிரடைவதாக வந்துள்ளது.
இது அருவருப்பாக உள்ளது.
என் வாயில் ஈ இருக்கிறது. நீ என்ன சிரிக்கிறாய்?
ஓ, அதுவே நான் பயப்படும் விஷயம். அந்த தேரை இழைத்தால் நன்றாக இருக்காது. ஆனால் லாலிபாப் உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருக்கிறது. அதை விரைவாக உண்ண விரும்புகிறேன்.
அடடா!
ஓ, நான் உள்ளே அமைத்து வைத்திருந்த அதிர்ச்சியை முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். இது ஒரு உண்மையான தேள். அவன் என்னை மூக்கில் குத்தியிருக்கிறான். ஓ, இது வலிக்கிறது. என் ஏழை மூக்கு. உங்களும் சிரிக்கிறார்கள். கேண்டி, அதே விதி உன்னை காத்திருக்கிறது. அந்த ஏன் மீன் எனக்கு அழுக்கினை ஏற்படுத்தாது. இது வெறுப்பூட்டுவதுதான். மேலும் நீ சரிதான் சொன்னாய். லாலிபாப் உண்மையில் மிகவும் ருசியாக இருக்கிறது.
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. ஹாலி, அவள் சாப்பிடும் போதே நாம் விளையாடலாம். நான் கடியா விரும்புகிறேன்.
பாலி, தூங்காமல் இரு, எழுந்திரு. நான் சொல்றேன், கேண்டி முடிவடைய போகுது. நான் இதுக்காக இவ்வளவு நேரம் செலவிடுறதேன்? இந்த லாலிபாப் வெரைத்துட நிறைய நல்ல வழி இருக்கு. அதை கவனமாக ஜாக்கிரதையா பண்ணு. தப்பே பெண்களே, நீங்களும் என்ன ரொம்ப இருக்க வேண்டாம். அஸ்து ரொம்ப அருமை, பூரணமாக. எனக்கும் கொஞ்சம் மீதமும் இருக்கு. மீனை பற்றி என்ன? நீ அதை மறந்துடுவாய் என நம்பினேன்.
அதை பற்றி அதனால் மட்டும்
கோரமாக உள்ளது. இதன் வாசனை கேட மெம்பர் ஸ்பெசிபிக் ஒபியா. இது உயிரோட இருக்கிறது. மேலும் இது என்னை மிகவும் வலியாக அடிக்கிறது.
காண்டியை மீன் உருவாக்கியது.
பல வேளையிலும் இல்லை. இதுக்காக நான் இப்போதே அதை சாப்பிட போகிறேன். ஐயோ, நான் கொஞ்சம் அவசரப்படுகிறேன் என்று நினைக்கிறேன். ஏனெனில் இது மிகவும் அருவருப்பானது. நான் கிட்டத்தட்ட உமிழ்வு செய்தேனே. நீ அதை முடிக்க வேண்டும். அதை வேகமாக செய்ய எப்படி என்று எனக்கு தெரியும்.
முடிஞ்சது. அது அருவருப்பாக இருந்தது.
ஐ, அது வலிக்கிறது. அடுத்த முறை கவனமாக இருக்க முடியுமா?
ஆனா இந்த முறை நான் தான் முதலில் மூடிய திறக்கிறேன். சரி.
எனக்கு tricks உடனே பிடிக்கும்.
இது சின்னது. நான் அதிர்ஷ்ட குறைவாக இருந்தேன்.
சாட். ஆஹா, பாருங்கள், நான் எவ்வளவு பெருதியானதாக பெற்றேன். அந்த காரணத்திற்காக என்னை ஈர்க்கிறது. ஒரு சாக்லேட் பார் சாரா. ஆனால் நீ முதலில் அதை சாப்பிட வேண்டியதுதான். மகிழ்ச்சியுடன் என் சாக்லேட் குறைந்தபட்சம் மிக சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். கைகளால் அதை சாப்பிடுவது கடினம் என்பதால் நான் கயிறுகளை கொண்டு பரிசோதிக்கிறேன்.
முயற்சி செய்து பார்ப்போம்.
உம், மிகச் சுவையாக உள்ளது. இது உண்மையில் மிகவும் நல்லது. அதை விரைவாக தின்றுவிடும் நினைக்கிறேன். சரி, இப்போது நானும் இந்த பெரிய சாக்லேட் பார் மிகவும் ருசிக்க வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன். லீலா, நீ காந்தி பேப்பைகளை எகிற்றுக் கொண்டே இருக்கிறாயே, அது நல்லதல்ல. நான் அதை விரைவில் கடிக்க வேண்டும். இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது. நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும். நாளுக்கு பொருந்து.
நீங்கள் எங்களுக்கு சாக்லேட்ல நிரப்பவிருக்கிறீர்களா?
நீ சுவையான சாக்லேட். அது ஒரு கெட்ட விஷயமா? நான் களைப்பாக இருக்கிறேன்.
முடியாது. நான் ஐகான் கார்டு முடிக்க வேண்டும்.
உங்களுடைய பிரச்சனை செல்தா. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பொருளை மிகவும் சீக்கிரமாக எப்படி சாப்பிட வேண்டும் என்பதற்கான ஒரு வழியை நான் அறிவேன். அது வேலை செய்யவில்லை.
ஊம், இப்போது இது வேலை செய்து. எனக்கு உதவி தேவை. என்னுடைய கழுத்து பற்றி என்ன? கவலைப்படாதே, உனக்கு நல்லாக தான் பொருந்துகிறது. சரி, இப்போது எனக்கு சாக்லேட் சாப்பிடுவதற்கான நேரம். ஆனால் முதலில் லைலாவை வஞ்சிக்க இதை பயன்படுத்த வேண்டும். நான் காட்சியாக பள்ளி இருந்தாடும் அம்பையரை போல இருக்கிறேனா என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
ஆமா, ஏன் இந்த பொருட்கள் வட்டமாக இருக்கின்றன?
சரிக்கே, அப்ப நான் எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்தேன். இல்ல நான்.
உங்களுக்கு சாக்லேட் வேண்டுமா? ருசிகரமானது. முடிவில் ட்விக்ஸ் போல குளிர்ச்சியானது எதுவும் இல்லை.
ஓ my God.
உங்கள் விரல்களை லிக் செய்வதற்கே மீதம் இருக்கிறது.
இந்த நேரத்தை வீணாக்குவது என்ன அர்த்தமற்ற செயல்?
என்ன? ஆனால் தர்பூசணி விதைகள் உணவுக்கு உதவாதவை அல்லவே. எனக்கு ஒரு நிஜமான தர்பூசணி, அதிகப்படியாக அதன் ஒரு பகுதி இருக்கிறது. மேலும் எனக்கு முழு தர்பூசணியுமே இருக்கிறது. ஆனால் நான் பாலிக்கு முதலின்மையை கொடுக்க ஒப்புக்கொண்டேன். ஆம், ஏனெனில் நான் மிகவும் பசித்திருக்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஒரு சுவராசியமான மற்றும் இனிமையான தர்பூசணி. விதைகளை எங்கே வைக்க வேண்டும்? ஹம், நினைக்கலாம். லாலா, உதவிகரமாக இரு. வாவ், ஃபாலி, உனது விதைகள் எனது தர்பூசணிக்காயின் ஓட்டையை குத்திவிட்டது. இப்போது எனக்கு தெரியும், எனது தர்பூசணிக்காயின் உள்ளே நிறைய நிறமாலியான கன்றிகள் உள்ளன. மேலும் அந்த இனிப்பு பொழுதுகள் மிகவும் ருசியாக இருக்கிறது. ஏன் காத்திருக்க வேண்டும்? நீ அனைத்து இனிப்புகளையும் உடனடியாக சாப்பிட வேண்டும். ருசி ஏதோ ஒன்று இந்த தர்பூசணியின் தோல் இதன் உள்ளே உள்ளதைப் போலவே ருசியானது என்று சொல்கிறது. இது உண்மையானது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. சரி ஜாரா, உன் விதை நேரம் வந்துச்சு. ஒரு தர்பூசணி விதையை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கிறது. அது ருசியானதல்ல.
ஆனா அதை கொண்டு என்ன செய்ய முடியும் என்பதை காற்று.
நான் என்னை நீர்மேல் பழத்தை சாகுபடி செய்ய முடியாதா? எனது பாட்டி என்னை தாவரங்களை கவனிக்க சரியாக கற்றுத்தந்தார். சாரா, ஜாக்கிரதை, நீ மண் அனைத்தையும் மேசையின் மேல் சிதறப் போகிறாய்.
அவள் என் வாய்க்குள்ளும் வந்துவிட்டாள்.
நீங்கள் இங்கே ரோலர் ஒரு சவுத் கேச்சிங் வைக்கணும். அது அங்கே இருக்கணும். அப்புறம் நான் செந்நீர் ஊற்றுவேன். சுடிக்கணும்.
பார்ப்போம். மிக வேகமாக நடந்துவிட்டது.
ஆ வா
அவளால் அதை செய்ததாக நான் நம்பவில்லை. என்ன?
டாடா, தர்பூசணிக்காய் வளர்ந்து விட்டது. இப்போது இதை பறிக்க எல்லாம் தயார். வாருங்கள். இறுதியாக நான் ஒரு புதிய இனிப்பான மற்றும் சதைப்பற்றான தர்பூசணிக்காயை பெறுவேன். ஜாரியான்ஸ், நான் சோம மகிழ்ச்சி அடைகிறேன். சாரா, நீ ஜோம் நகைச்சுவையா இருக்கிறாய். ஆகவே.